ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு துணி கடைக்கு போய் துணி எடுக்க போகிறது, அந்த கடையிலேருந்து எல்லாம் சுற்றி பார்த்து எல்லா துணியும் பறக்கி பார்த்து வாய் பார்க்குறது இதெல்லாம் நல்லா பிடிக்கும் கேட்டிங்களா. சில துணிகள் எனக்கு நல்லா பிடிக்கும். பார்த்தோன்னே ஓடி போய் எடுத்துறது, படப்படன்னு எடுத்துட்டு ஆ நல்லா இருக்குது எடுப்போமா எடுப்போம் நல்லா பீத்து பீத்துன்னு பீத்துறது. அதுக்கப்புறம் இந்த ரேட்டை பார்ப்போம் தெரியுமா, ட்ரெஸ்ஸுக்கு ரேட்டு. அதை பார்த்தோன்னா எடுத்த ஸ்பீடுலேயே பல மடங்கு ஸ்பீட்லேயே தூக்கி கொண்டு அதிலே நட்டு வச்சிடுறது. ஏன் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பட்ஜெட் நினச்சிட்டு போவோம், அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும் பார்த்துருங்க. ஆனால் அதுக்கு விலை பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பார்த்தோன்னே எனக்கு மனசு நிறைஞ்சிருமா, நான்லாம் அது வேண்டாம்னு சொல்லி வச்சிருவேன். அதுக்கப்புறம் அது வச்சோன்னே நம்ம மனசு ஆறாதுல, அதில் ஏதாவது ஒரு குறைச்சுனா தான் அப்போ திரும்ப நமக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே எண்ணம் வராதுல. அவன் சொன்னா அது சரியில்லை இது சரியில்லை அதனால தான் அந்த ட்ரெஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படியே மாட்டி விட்டுருவோம் பார்த்துருங்க. சில நேரம் எவ்வளோ தான் நல்ல பிடிச்ச ட்ரெஸ்னாலும் விலை நம்மளை வாங்க விடாது. எனக்குமே அப்படி நிறைய தான் நடக்கும். ஏன்னா நான் ரொம்ப அதிகமாக விலை கொடுத்து ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி அதை போட்டுட்டு அப்படியே ஜங்கு ஜங்குன்னு நடக்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. பொதுவாக நல்ல ரேட்டை பார்த்துட்டு கொஞ்சம் கம்மியாட்டு நமக்கு இது ஓகே பிரச்சனை கிடையாது துணியும் நல்லா இருக்குது அப்படின்னு தோணுனா மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸை எடுப்பேன் பார்த்துக்கிடுங்க.